ஐயா வாங்க ஐயா. ஐயா வாங்க.
டேய் பொண்ணா, ஆனா ஒரு ஒரு நாள் நான் அனுபவிக்கிற போது உன்னை வச்சு கூட நேற்று ஒரு அவதாரம், இன்னைக்கு ஒரு அவதாரம்.
ரத்தம் உடம்புல வந்து நிறைய போயிடுச்சுன்னு குளுக்கோஸ் ஏற்ற சொன்னாங்க. அந்த பாவி பாவி டாக்டர் கறி அறுக்கிறோம் போது எங்கேயோ அறுத்துட்டு மூத்திரம் வர இடத்துல வரல, வேற இடத்துல வந்துடு.
ஏடா
இதோட நாலாவது பை.
டேய், சத்தியமா உன்னாலே தூக்கம் வர மாட்டா. அப்ப சிரிப்பு தானே வருது எனக்கு வீட்டுல.
இது ரெண்டு பை எடுத்து வீட்டுக்கு போனா.
ரெண்டு பையா அனுப்ப முடியாது உன்னை என்ன.
ஐயோ மஞ்சளா வேற வருது ரத்தம்.
டேய், வேலைக்கு வர முடியாது என்று சொல்லிவிடு.
வேலைக்கு வர முடியாதுயா?
முடியாதா?
முடியாது.
டேய்,
அவங்க வேலைக்கு வராங்க வராத போறாங்க, அப்புறம் கதை. முதல்ல எனக்கு நஷ்ட ஈடு வாங்கி கொடு. நஷ்ட ஈடு.
நஷ்டஈடா? என்னத்துக்கு நஷ்டஈடா?
இதுவும் நிக்க மாட்டேங்குது, இதுவும் உள்ள போயிடுது.
ஐயா நீ தப்பா நினைக்காதீங்க. இது யார் தெரியுமா?
என் தங்கை பிள்ளை.
என்னுடைய மறுப்பிள்ளை. என்னுடைய மறுப்பிள்ளை.
இவன் யார்?
என்னுடைய மறுப்பிள்ளைங்க. என்னுடைய தங்க பிள்ளை.
டேய், உன்னுடைய பேர் என்ன?
ஆமா, என்னுடைய பேர் ராஜா.
ராஜா.
ஆமா ஆமா.
நீ படித்தாய படிப்பு அது எங்கிருந்து?
முதல்ல என் சர்ச்சை தீருங்க. இதே மாதிரி துணியை நானும் காய வைக்கிறேன், என் பொண்டாட்டியும் காய வைக்கிறேன். அரைச்சி
இந்தாடா டேய், ஏன்டா என் உயிரை வாங்குற?
இதான் கடைசி துணி. இனிமே துணி கிடையாது. இனிமே கீச்சா கடன் வாங்கணும் யார் கையிலும்.
ஆமா.
இந்த மாதிரி காசு போறாங்க.
டேய்,
ஏங்க பேசினே இருங்க, டாக்டர் போய் கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
சரி, போ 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 போ, உடனே ஆகட்டும். டேய் ராஜா, நீ படித்தாய படிப்பு அந்த பணம் எங்கிருந்து வந்தது?
என்னுடைய மாமாவின் உழைப்பு.
உழைப்புலடா, அனைத்துமே என்னுடைய பணம்.
ஆமா, ஒரு சராசரி மனிதனுடைய வேலை நேரம் என்ன?
அவனை பழகி கொள்ள முடியாதா இந்த வார்த்தை?
இப்படி போகுது.
நான் பூரா கண்ணை அந்த பணம் அனைத்துமே என்னுடைய பணம்.
என் மாமாவின் உழைப்பு.
என்னுடைய பணத்துல படித்துட்டு வந்து
ஆமா இருக்கட்டும். ஒரு சராசரி மனிதனுடைய வேலை நேரம் என்ன? 8 மணி நேரம் தான் வேலை செய்யணும்.
இருக்கட்டும்.
காலையில மணிக்கு போனா இரவு 10 மணிக்கு நீங்க அனுப்புறீங்க.
டேய், இந்த ஜமீனுடைய சட்டம் தான் இது, சட்ட திட்டம்.
சட்டமா திட்டமாகுது, எல்லா சட்டமும் மாறி போச்சு.
அப்படி என்றால் வேலை வர முடியாதா?
ஆமா, நீங்க வேலைக்கு வர முடியாது, வர முடியாது.
டேய் பொண்ணா,
ஐயா தப்பா நினைச்சுக்காதீங்க
ஏன் தெரியுமா? வேலைக்கு வரோம், 8 மணி நேரமா வேலை செய்வோம். ஆனா கூலி 50 ரூபாய் கூலி கொடுக்கணும்.
50 ரூபாயா?
ஆமா, ஒரு ரூபாய்க்கு வர முடியாது.
டேய், ஒரு நாள் தான் கொடுக்க முடியும் கூலி, ஒரு படி நெல்லு தான் கொடுக்க முடியும்.
கொடுக்க முடியல, வர முடியாது. 50 ரூபாய் கூலி கொடுத்தா நிச்சயம் வரும், இல்லைன்னா வர முடியாது.
வர முடியாதா?
போங்க.
டேய் பொண்ணா,
ஐயா, தப்பா நினைக்காதீங்க. என் மருமப்புள்ள என்ன சொல்றாரோ, என் பொண்ணு என்ன சொல்றாரோ அதை தான் நான் செய்ய முடியும். அதனால இன்னையோட வேலைக்கு வர முடியாது.
என்னடா டீ ஓட்டின்னு வர?
துணி காலி ஆகி போச்சு. டாக்டர் எல்லா பைப்பும் எடுத்துட்டு ரவுண்டு தேனை வச்சு பூசி விட்டான்.
ஏனா
ஈ மொச்சும் கிடக்குது. ஈ மொச்சம் இப்போ மஞ்சளும் சிகப்பும் கலந்து வருது.
அங்கேயாடா தேன் வைக்கிறான்? என்னடா
துணி வேற இல்லை.
என்னடா இது?
துணி இல்லாததுக்கு
கல்லு பண்ண வராது.
இந்த பெருமங்களை நீ கையில போய் தண்ணி தெளிப்பாங்க. அந்த பொம்பளோ
ஐயா
டேய்
இதானா? ஐயா, என் மறுப்புள்ள என்ன சொல்றேன்
நீ அச்சாடி ஆளு ஒன்று போனோம்.
ஐயா, என் மறுப்புள்ள என்ன சொல்றாரோ, என் பொண்ணு என்ன சொல்றாரோ,
உக்கார சொல்ல எனக்கு முன்னே போய் உக்காருது.
நான் யூடியூப் வெயிட்டு
எழுந்து வர சொல்ல எனக்கு பின்னாடி எழுந்து வருது.
வர முடியல.
ஐயோ,
அதனால இவங்க என்ன சொல்றாங்களோ அதோட இதோட நாங்க வேலைக்கு வர முடியாது.
டேய், வர முடியுமா முடியாதா?
முடியாது, முடியாது, முடியாது.
டேய்
வர சூத்த கீழே.
டேய், யாரே வரமா?
வர முடியாது, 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 முடியாது.
இன்னா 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 இன்னா.
அது என்ன இல்லையா? கண்ணா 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 கண்ணா.
இங்க ஒரு மதில் சோறு மாதிரி உட்காந்து கிடப்பான், அவன் அதான் பாடுவான். அது மட்டும் இல்ல, ஆளப்பாயுதே கண்ணா ஆளப்பாயுதே.
அவரை நான் மதிச்சவரு. சரியா? ஏண்டா அதான் பாயிர மாடத்துல புடிச்ச எட்ட ஓட்ட கிடப்பேன்.
நான் மாட்டியா சொல்றேன், கண்ணம் பாட்டு ஆளப்பாயுதே.
எருமை அது அலை பாயுதே.
அவர் எப்பேற்பட்ட வித்துவான்.
என்ன பண்ற? இதுக்கப்புறம் வேலைக்கு வர முடியாது, முடியாது, முடியாதுங்க. முடியாது, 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 முடியாதுங்க.
எனக்கு யாரு வர்றாங்களோ இல்லையோ, அந்த பொண்ணம் பொண்டாட்டி வந்தாதான் நான் ஜெமினிக்கே வருவேன். எனக்கு வர வரணும் வலி இழுத்தா கூட பரவாயில்ல, அவளை பொழைக்காம விட மாட்டேன். ஏங்க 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 ஏங்க, இது ஏன் கோட்டா
போ, அப்பதான்
போட முடியலையா? அப்ப ஏன் சோத்துக்கு ஈஸியாப்பா? போடு போ போ, நானும் பொண்ணு பேசி வச்சிருக்கேன், போ. நீ வா, மூத்த அறுத்துருவோம் உன்னை, வா நீ. வாடா போடா வாடா, உன் ஆம்பியா இங்க வரணும், உன் ஆம்பியா அங்க வரணும்.
ஐயோ ஆம்பளை வரமாட்டாரே.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
வேலைக்கு வர மாட்டேன்னா வர மாட்டேன், வாடா போடான்னு வேலை வசம்.
வானா.
ஏய் கணக்கு. டேய் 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 டேய், இதுக்கப்புறம் வேலைக்கு வர முடியாதா? என் மறுபோல சொல்றது என் பொண்ணு சொல்றதா செய்வோம். இதுக்கப்புறம் வேலைக்கு வர முடியாது, முடியாது.
முடியாதா?
முடியாது.
முடியாது.
எத்தனை முறை கேட்டாலும் வர முடியாது, முடியாது, முடியாது.
வீடு போதும், இந்த நாடு போதும், இந்த வீடு நான் சந்தோஷமா வாழ்வோம். வீடு எங்களுக்கு கவலை.
இந்த வீடுக்கு வந்து
இந்த வீடு இருக்கும்போது என்ன கவலையா?
ஆமா ஆமா. ஐயோ ஐயோ.